மொழி குறித்து கருத்து தெரிவிக்க மொழி ஆய்வாளரா இல்லை வரலாற்று ஆய்வாளரா என்ற கேள்வியை கமல்ஹாசனுக்கு எழுப்பியிருக்கிறது கர்நாடக நீதிமன்றம். அது சார்ந்த முக்கிய செய்தியை நாம் பார்க்கிறோம். தக் லைஃப் திரைப்படத்திற்கு கர்நாடகாவில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு அதற்கான தடை விதிக்கப்பட வேண்டும் என்று திரைப்பட உரிமையாளர்கள் உள்ளிட்ட அந்த சங்கங்கள் தரப்பில் முடிவெடுக்கப்பட்டிருந்தது. கர்நாடக மொழி குறித்து, கன்னட மொழி குறித்து அவர் பேசிய கருத்திற்கு எதிர்வினையாக இந்த முடிவை எடுத்திருந்த நிலையில் அதனை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் முகிலனிடம் கேட்கலாம். முகிலன், நீதிமன்றம் என்னென்ன கருத்துக்களை தெரிவித்திருக்கிறது Kamal Haasan?
நேற்று karnataka நீதிமன்றம் முன்பு ஒரு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. அதில் இந்த தக் லைஃப் Kamal Haasan நடித்துள்ள தக் லைஃப் திரைப்படம் எந்த பிரச்சனையும் இல்லாமல், எந்த சர்ச்சையும் இல்லாமல் விடுதலை அதாவது ரிலீஸ் பண்ணுவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தனர். அந்த மனுவானது இன்னைக்கு விசாரணைக்கு வந்தது. அந்த வழக்கானது இன்றைக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட உடனேயே கேரள உயர்நீதிமன்றம் பல சரமாரி கேள்விகளை கமலிடம் முன்வைத்திருக்கிறது. அதாவது மற்றவர்களோட மனதை புண்படுத்துவதற்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. தற்போது உள்ள சூழ்நிலையை நீங்கள் தான் உருவாக்கி இருக்கிறீர்கள். அதே போல மிக முக்கியமாக நீங்கள் ஒரு மொழி வல்லுநரா அல்லது ஒரு ஹிஸ்டோரியனா இது தொடர்பாக எல்லாம் பேசுவதற்கு இதை எதன் அடிப்படையில் இந்த கருத்தை நீங்கள் தெரிவித்தீர்கள் என்ற கேள்விகளை எழுப்பியுள்ளது. அது மட்டுமல்லாது ஒரு மன்னிப்பு கேட்டிருந்தாலே இந்த விஷயத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியானது வைத்திருக்கலாம். ஆனால் நீங்கள் இதுவரை மன்னிப்பு கேட்கவில்லை. அது மட்டுமல்லாமல் இது போன்ற கருத்துக்களை முன்வைப்பதற்கு நீங்கள் வந்து ஒரு சாதாரண மனிதர் கிடையாது. நீங்கள் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எவ்வாறு இது போன்ற ஒரு கருத்துக்களை நீங்கள் முன்வைக்க முடியும் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறது. அதே போல நீங்கள் சொல்லிருக்கக்கூடிய, அதாவது நீங்கள் கருத்தில் வந்து நீங்கள் நிலையாக இருந்து கொண்டு இதில் நீங்கள் மன்னிப்பு கோர மாட்டேன் என்றும் நீங்கள் தெரிவித்திருக்கிறீர்கள் என்று பல கேள்விகளை தொடர்ந்து தற்போது உயர்நீதிமன்றமானது தற்போது அடுக்கடுக்கான கேள்விகளில் முன்வைத்து வருகிறது. அபிநயா,
முகிலன், இப்போ Kamal Haasan தரப்பில் என்ன கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது? இப்போ இது போன்ற கருத்துகள் இந்த தீர்ப்பில் பிரதிபலிப்பதற்கு வாய்ப்பு இருக்குமா?
கண்டிப்பாக அபிநயா, நாம் நேற்றே அந்த மனுவில் அவர் தெளிவாக குறிப்பிட்டிருந்தனர். அதாவது இந்த படத்திற்கு பாதுகாப்புகள் வழங்க வேண்டும். ஏன்னால் ஏற்கனவே karnataka வர்த்தக சபை இந்த திரைப்படமானது வெளியிடப்படாது என்ற ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்திருந்தனர். அவ்வாறு எடுத்திருக்கும் பட்சத்தில் இந்த படத்தை எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் வெளியிடுவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், அதுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கையை விடுத்திருந்தனர். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இந்த விசாரணையானது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த விசாரணை மேலும் நடைபெற்று வருகிறது. உடனுக்குடன், அதாவது இப்போ நாம் பேசிக் கொண்டிருக்கும் போதே இது தொடர்பான வாதங்களும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல உச்சநீதிமன்றம் பத்மாவத், காலா போன்ற படங்கள் ஏற்கனவே சென்சார் போர்டால் ஏற்கனவே அனுமதிக்கப்பட்டு, ஆனால் அந்த படங்கள் வெளியிடுவதற்கு ஏற்கனவே பாதுகாப்பும் வழங்கப்பட்டு வெளியிடப்பட்டிருப்பதாக ஒரு வாதத்தையும் தற்போது Kamal Haasan, அதாவது தக் லைஃப் படக்குழுவிலிருந்து ஒரு வாதத்தையும் முன்வைக்கக்கூடிய ஒரு சூழலிலும் பார்த்து வருகிறோம். இரு தரப்புகளும் தற்போது அவர்களது வாதத்தை முன்வைத்து வருகின்றனர். ஆனால் நாம் இதில் மிக முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது, Karnataka உயர்நீதிமன்றம் Kamal Haasan இடம் பல்வேறு கேள்விகளை, அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்து வருவதை நம்மால் பார்க்க வேண்டும். நீதிபதி நாகபிரசன்னா, நீங்கள் நிபந்தனையற்ற ஒரு மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும் என்றும் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாது அதாவது தற்போது இந்த ஒரு நிபந்தனையற்ற மன்னிப்பை கேட்ட பிறகு இந்த பெட்டிஷன், அதாவது இந்த மனுவை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்ற ஒரு கருத்தையும் தற்போது நீதிபதி நாகபிரசன்னா தெரிவித்திருக்கிறார்.
Kamal Haasan மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை தான் நீதிமன்றம் எடுத்திருப்பதாக புரிந்து கொள்ள முடிகிறது. இது சார்ந்த கூடுதல்